புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் முதல் பெண் வாஸ்து ஆலோசகர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து வல்லுநர், நிறுவனர் மற்றும் மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை சந்திப்போம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், அதாவது உங்களுடைய வாஸ்து சேவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தாண்டி இந்தியாவையும் தாண்டி இப்போ வெளிநாடுகள்லையும் சென்றடைந்திருக்குது மேடம்.
நிச்சயமாங்கம்மா.
அதில் வந்து பல வெற்றியாளர்களை உருவாக்கிட்டு இருக்கீங்க. விஸ்வரூப வெற்றி நற்பவி அப்படிங்கிற ஒரு அற்புதமான வேர்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு தலைவினே உங்களை சொல்லலாம் மேடம்.
நன்றிம்மா.
அந்த வகையில் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம். அதாவது கால் காசானாலும் கவர்மெண்ட் காசாக இருக்கணும். எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும். அதாவது ஒரு அரசு வேலையாக இருக்கணும், இல்லை அரசு சம்பந்தப்பட்ட வேலையாக இருக்கணும், இல்லை அரசே வந்து நடத்துகிற ஒரு வேலையாகவும் இருக்கணும்.
ம்
அப்படிப்பட்ட வாஸ்துல எந்த பகுதி மேடம் ஆட்சி கொள்ளுது? இது வந்து எப்படி சரி பண்ணால் எப்படி நம்ம நல்லா இருக்கலாம்?
நிச்சயமாங்கம்மா. இது வந்து அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்றைக்கி வந்து பல முறை எக்ஸாம்ஸ் எழுதுகிறாங்க. அதில் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து அந்த வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்க. அதவே அது மேலே வந்து ஒரு தீராத ஒரு காதல்னு சொல்லலாம். அதுதான் எனக்கு வேணும்னு அடம் பிடிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நம்ம வந்து நேரடியாக சந்திக்கும் போது கூட நீங்கள் வேறு வேலைக்கு கூட முயற்சி பண்ணுங்கள், உங்களோட அமைப்பு உங்களோட ஜாதகத்தின் அமைப்பில் இது வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொன்னால் கூட அவங்களுக்கு வந்து அது ஒரு கோல் செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து வெளிவராமல் நிறைய பேர் வந்து அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. நல்ல விஷயந்தான். எப்போதுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒன்று கேட்குறோம் அப்படின்னா ஒரே ஒரு கோல் தான் செட் பண்ணணும். ஒரு கோல் செட் பண்ணி இதை எனக்கு நீ தரணும்னு சொல்லி ஒரு சின்ன குழந்தை எப்படி வந்து அம்மா அப்பாட்ட வந்து அடம் பிடிக்குமோ அது போல் பிர பிரபஞ்சத்துக்கிட்ட அடம் பிடித்து நம்ம வந்து ஒரு கோல் செட் பண்ணி அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு தாயின் கரிசனத்தோடு இந்த பிரபஞ்சம் அந்த விஷயத்தை நமக்கு செய்து கொடுக்கும். அந்த அடிப்படையில் நம்ம வந்து இதை வந்து நம்ம சப்கான்சியஸாக சப்கான்சியஸ் மைண்டை நீங்கள் வந்து ஒரு செட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வேலைக்கு ஏன் போகணும், எதுக்காக போகணும், அந்த வேலைக்கு போனால் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும், அந்த வேலை கிடைச்சா என்ன சம்பளம் எதிர்பார்க்குறீங்க, அந்த சம்பளம் கிடைக்கும் போது உங்கள் வாழ்வாதாரத்தை உங்களோட குடும்பத்தை எப்படிலாம் நீங்கள் மெயின் மெயின்டைன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலான விஷயத்தையும் ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்மனதின் அற்புத சக்தி ஆல்ஃபா மைண்ட் பவரில் சொல்லி கொடுப்பேன். அது போலவே இது போல தெளிவாக சிந்திக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டோட வடகிழக்கு மற்றும் வடமேற்கு பகுதி சிறப்பாக இருக்கணும். அதில் குறிப்பாக சித்தம் தெளிவானால் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வடகிழக்கு தான் காரணம். ஏன்னா வடகிழக்கு நம்ம உடலோட ஒப்பிடும் பொழுது நம்ம தலை சார்ந்த பகுதி வடகிழக்கு. அப்போ நம்ம வந்து தலை சார்ந்த பகுதியில் என்ன இருக்குது, நம்மளோட பிரெயின் இருக்குது, நம்மளோட வலது மூளை இடது மூளைன்னு சொல்லிட்டு நம்மளோட வாழ்க்கைக்குண்டான அனைத்து விஷயங்களையும் நம்மளே வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி ஆழ்மன சக்தி. அந்த சக்தி எல்லா மனிதருக்குமே இருக்குது. அந்த இடத்துல இந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்தணும். ஆல்ஃபா மைண்ட் பவரை நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டோட வடகிழக்கு சிறப்பாக இருக்கணும். அதில் குறிப்பாக அது வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கு பார்த்த உச்ச வாசல் அந்த இடத்துல இருக்கிறதும், மற்ற திசைகள்லேயும் உச்சவாசல் தான் வைக்கணுங்கிறது, தலைவாசல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போலவே அந்த வாசல் அந்த வாசல் அப்படிங்கிறது நம்மளோட வாய். அப்போ அந்த கண்கள் அப்படிங்கிறது எந்த இடத்துல வரணும், எத்தனை அளவில் வரணும், எவ்வளோ எவ்வளோ கரெக்டாக அந்த ஜன்னலோட அளவு இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து புதிதாக பிளான் கொடுக்குறவங்களுக்கு பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்குறோம். அது போலவே நம்ம ஏற்கனவே கட்டிய வீடுகளுக்கும் வடகிழக்கை கரெக்ஷன் பண்ணும் பொழுது இது இது போல் துல்லியமாக அந்த இடத்துல வந்து வடகிழக்கு எங்கே இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து கவனிக்கணும். ஒரு வீட்டோட வடக்கு இருப்பியல் படி வடக்கு, அதாவது ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட்டு திரும்பி இருக்காங்கிறத கவனித்து அந்த இடத்துல இந்த வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒவ்வொரு இருபத்தி ரெண்டரை டிகிரி ஒரு வீட்டுக்கு எங்கே இருக்குது அப்படிங்கிற கவனித்து அந்த இடத்துல நம்ம வந்து உச்ச வாசலையும் நம்மளோட இந்த கண் நம் அதாவது ஒரு கண்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு. அதற்கு அது போலவே ஒரு வீட்டுக்கும் அந்த கண்கள் ரொம்ப முக்கியம். அந்த அது போல் அமைப்பதும் குறிப்பாக கிழக்கு இங்கே வந்து அரசு வேலைக்கு வந்து கவனிக்கப்பட வேண்டிய பகுதி. கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் வீடுகளில் ஆண்கள் பொதுவாக வேலை இருக்க வேலை கிடைக்காது, பெண்களுக்கும் இது கிடைக்காது. வேலைக்குண்டான திசை அப்படிங்கிறது வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி. அப்போ அந்த விஷயம் அந்த இடத்துல அதை வந்து ரொம்ப துல்லியமாக இருப்பியல் படி நம்ம காம்பஸ் வச்சு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, அந்த வீடு செவ்வகமா சதுரமா, எந்த பகுதி அங்கே வெட்டுப்பட்டிருக்கு, எதையெல்லாம் எப்படி கரெக்ட் பண்ணணும், ஆர்கிடெக்சர் அப்படிங்கிற அமைப்பில் ஒரு பகுதியை கட் பண்ணி கவர் போர்ட்டிகோ போட்டிருக்கீங்களா, அந்த இடத்துல வந்து கார்போர்ட்டிகோ போட்டு எந்த நேரமும் அந்த இடத்துல ஒரு ஒரு டன்னுக்கு மேலே எடையுள்ள ஒரு காரை நிறுத்தியிருக்கீங்களா, இது போல் ஏராளமான விஷயங்களை ஒரு இடத்துல வாஸ்துப்படி கவனித்து சரி பண்ணும் பொழுதும் அதிலும் இருப்பியல் துல்லியமாக சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன் மோல் போல முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ள உங்கள் வீட்டை பதினாறு இருபத்தி ரெண்டு டிகிரி இருபத்தி ரெண்டு டிகிரியாக பதினாறு பிரிவுகளாக பிரித்து அந்த இடத்துல வந்து துல்லியமாக கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல வெற்றி கிடைக்கும். இதற்கு அரசு வேலை வேணும் அப்படின்னா கிழக்கு பகுதி சிறப்பாக இருக்கணும் வாஸ்துல. அப்போ அந்த பகுதியை அது எத்தனை என்ன சைஸில் என்ன அளவில் இருந்தாலும் போ சரி, வீட்டுக்கு அளவு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது போல் வடகுல வடக்கு எப் அது வடக்கு கவனிக்கப்பட வேண்டியது. வருமானத்துக்கு உண்டான திசை வடக்கு, பெண்களுக்கு உண்டான திசை வடக்கு, கிழக்கு அப்படிங்கிறது தொழில் மூலமாக வ வருமானம், ஒரு அரசு வேலை, அது போலவே ஆண்களுக்கு உண்டான திசை கிழக்கு. அப்போ இந்த போல் நம்ம வந்து பர்ஃபெக்டாக ஒரு குடும்பத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து சரிசமமாக ஜெயிக்கணும், விஸ்வரூப வெற்றி அடையணும். அப்போ இந்த ரெண்டு திசைகளுமே கவனிக்கப்பட வேண்டிய திசைகள். அது போலவே ஒரு வீட்டோட என்ட்ரி தலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது. அது போலவே அதன் இருபுறமும் இருக்கக்கூடிய நம்மளோட கண்கள் அப்படிங்கிற இந்த ஜன்னல்களும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அது எத் ஒரு வீட்டுக்கு வீட்டின் அளவை பொறுத்து அது சதுரமா செவ்வகமா ஒரு தலைவாசல் எந்த இடத்துல இருக்கணும், அதற்கு இருபுறமும் ஜன்னல்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத துல்லியமாக கவனித்து நம்ம வந்து சரி பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு வடகிழக்கு நம்ம சரி பண்ணணும் அப்படின்னாவே அந்த இடத்துல எல்லா வரவுக்கு உண்டான திசை, வம்சத்திற்கு உண்டான திசை. அப்போ வம்சம் வளரணும், வம்சம் நம்மளோட எதிர்காலத்தில் நம்மளோட வம்சத்தினர் வந்து ரொம்ப சிறப்பாக வாழணும். வம்சத்தினர் சிறப்பாக வாழணும்னா நல்ல வரவு வரணும், வந் அந்த வரவு வந்து நல்ல வரவாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கியது இந்த வடகிழக்கு. அப்போ ஒரு வீட்டோட வடகிழக்கை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே எல்லா நல்ல விஷயங்களும் துவக்கமாயிரும், அந்த இடத்துல நல்லா வர ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு ஒவ்வொரு திசைகளாக திசைகளாக நம்ம சரி பண்ண முடியும். இதில் குறிப்பாக ஆல்ஃபா மைண்ட் பவர் அப்படிங்கிற நம்மளோட ஆழ்மனதின் அற்புத சக்தியை பயன்படுத்தி செயல்படுத்தக்கூடிய ஒரு பகுதி வடகிழக்கு, சித்தம் தெளிவாக தெளிவாக்கும் பகுதி. நம்ம அந்த வடகிழக்கு சரியா இருந்துச்சுன்னா நல்ல சிந்தனை, நேர்மையான சிந்தனை, தெளிவான சிந்தனை அப்படிங்கும்போது அந்த இடத்துல இருக்கும்போது அதை செயல்படுத்த, அது நம்ம கையில் வந்துருச்சு, நல்ல விஷயம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம், அந்த விஷயத்தை நமக்கு வந்து பிரபஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னா அதற்குண்டான பகுதி வடமேற்கு. அப்போ இந்த வடமேற்கை நம்ம துல்லியமாக வச்சிருக்கணும். இதுலேயும் குறிப்பாக இருப்பியல் படி, இப்போ நம்ம வீட்டை மட்டும் சொன்னோம், அதுக்கு முன்னாடி வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள செட்பேக் அப்படிங்கிற அந்த இடம் இங்கே அங்கே எப்படி இருக்குன்னு கவனிக்கணும். அது போலவே வீட்டுக்கு வெளியில, காம்பவுண்டுக்கு வெளியில, அது மற்றவரோட இடமாக இருந்தாலும் அந்த இடமும் இருப்பியல் படி கவனிக்கப்பட வேண்டிய பகுதி. அப்போ மூன்று நிலைகளில் சரி செய்து நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த சூட்சமங்கள் இந்த இயற்கை வச்சிருக்கு. இந்த இயற்கை ஏராளமான ரகசியங்களை உள்ளடக்கியது. அந்த ரகசியங்களை நம்ம குடும்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை கொடுப்பது இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். நம்பிக்கையோட நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் வீட்டோட பொருத்தி பாருங்க. பொருத்தி பார்க்கும்போது நீங்கள் வாஸ்துப்படி தான் வீடு கட்டியிருக்கேன், ஆறு விதிகள் படி கட்டியிருக்கேன், ஐந்து விதிகள் படி கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எந்த காரணங்கள் சொன்னாலும் கட்டி நல்லா இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி. வாஸ்துப்படியெல்லாம் சரி பண்ணி எனக்கு வந்து தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அழகான வரப்பிரசாதம் இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி.
மேம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த அதாவது முதல் காலர் கிட்ட பேசலாம் மேடம். அதுவும் அதிர்ஷ்ட காலர்னே சொல்லலாம்.
சரிங்க,
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா மேடம்?
சிறப்பா இருக்கம்மா, சொல்லுங்க.
மேடம், கிழக்காலையும் மேற்காலையும் பொது செவ்வா இருக்கு மேடம்.
கிழக்கு மேற்குல
பொது செவ்வா இருக்கு.
சரி,
வடக்கு பார்த்த வாசப்படி மேடம்.
எப்படி இருக்கீங்க நீங்க?
இப்போ இருக்கீங்கன்னா கணவர் இறந்துட்டாரு. பொது பொது செவரு மேடம். அதனால எல்லாம் இப்போதான் வீடு கட்டினாங்க. ஒரு ரெண்டு வருஷம் கூட ஆகல.
ஆ
இப்போ வீடு கட்டி ஒரு அவங்க அவங்க வீடு வேலை செஞ்சு ஒரு வருஷத்துலேயே பக்கத்தில் எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு.
சரி, வடமேற்குல என்ன இருக்கு?
வடமேற்குல காலியாக தான் மேடம் இருக்கு. ஒரு பாத்ரூம் வச்சுருக்கோம்,
ம், பாத்ரூம் வந்து வீட்டோட அட்டாச்சா கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி கட்டியிருக்கீங்களா?
தனியாக இருக்கு மேடம்.
சரி, செப்டிக் டேங்க் எங்கே போட்டிருக்கீங்க?
அந்த பாத்ரூமுக்கு அடியே கீழே கட்டிட்டாங்க இருக்கு மேடம், வடமேற்குலேயே.
சரிங்கம்மா. இந்த செப்டிக் டேங்க் அமைக்கிறதுல நிறைய இடங்கள்ல நிறைய தவறுகள் வருது. ஏன்னா ஒரு வீட்டோட வடக்கு அப்படிங்கிறது திரும்பும் பொழுது ரைட் ஆர் லெஃப்ட் திரும்பும்போது தவறான இடத்துல செப்டிக் டேங்க் அமைந்தாலும் அந்த இடத்துல வந்து வடமேற்கு பிரச்சனையை கொடுத்துருது. கணவர் இறந்தது எதனால? ஹார்ட் அட்டாக்கா என்ன பிரச்சனையினால இறந்தார்?
ஹார்ட் அட்டாக் மாதிரி தான் திடீர்னு மேடம்.
திடீர் மரணம், suicide, heart attack, heart failure, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வடமேற்கு தான் காரணமாக இருக்குது. கூடுதலாக அந்த இடத்துல தென்மேற்கும் பாதிக்கப்பட்டிருக்கும். தென்மேற்கில் தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்கா? எப்படி இருக்கு உங்களுக்கு வீட்டை விட?
வீட்டை விட பள்ளமாக தான் மேடம் இருக்குது, காலி இடமா இருக்குது கொஞ்சம்.
காலி இடம் வடக்கை விட க மேற்கு வந்து சாரி தெற்கு வந்து அதிக காலி இடம் இருக்கும். கிழக்கை விட மேற்கு அதிக காலி இடம் இருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றி உள்ள இடம் வந்து வடகிழக்கு மேடாகவும் தென்மேற்கு பள்ளமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் சதவீதம் இருக்கும். அப்போ அதெல்லாம் செக் பண்ணி சரி பண்ணுனா அடுத்த இருக்கிறவங்க இனி இருக்கிறவங்க அந்த இடத்துல வந்து அவரோட இழப்பு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அவரோட ஆசீர்வாதம் என்றைக்கும் உங்களுக்கு இருக்கும். அதனால் வீட்டை வாஸ்துபடி மாற்றிக்கிறது சிறப்பு தருங்கம்மா. இதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகணும் அப்படின்னா நீங்கள் வந்து சில நம்பர்ஸ், நான் அடிக்கடி சொல்லக்கூடிய எண்கள், நம்மளோட ப்ரோக்ராமில் சொல்லக்கூடிய எண்களை எழுதுங்க.
எழுதும் பொழுது உங்கள் மனசில் வந்து உங்கள் ஃபேமிலி இதுக்கப்புறம் உங்கள் குடும்பம் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குங்க. அந்த எண்ணத்தை உருவாக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் உங்களோட இஷ்ட தெய்வம், உங்களோட குலதெய்வம், எப்படி வேணாலும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட அந்த பிரபஞ்சத்தோட அருளாசி நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். வீட்டை வாஸ்துபடி மாற்றுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த இயற்கை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். அதனால் வழிபாடு பண்ணுங்க. ப்ளஸ் வந்து ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று அப்படிங்கிற இந்த எண்களை தொடர்ந்து ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனாவில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு தீபம் ஏற்றி இந்த இடத்துல இந்த எண்களை எழுத ஆரம்பிங்க. அது போலவே ஸ்ரீராம ஜெயம் குறைந்தபட்சம் ஒன்பது முறை அல்லது நாற்பத்தி எட்டு நூற்றி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட டைமுக்கு தகுந்த மாதிரி எழுத ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மனசில் ஒரு தெளிவு, தன்னம்பிக்கை, இந்த பயமில்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அதற்கு பிறகு வீட்டை வாஸ்துப்படி மாற்றிடுவீங்க. நிச்சயமாக ஜெயிப்பீங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஆ வணக்கம் மேம்.
உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஆ
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ மேம் நல்லா இருக்கீங்களா?
மிக சிறப்பாக அமோகமாக இருக்குங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஓகே மேம். பாப் எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் மேம் வேலையிலே இருக்கார், போய் பத்து வருஷம் ஆச்சு.
ம்
ஆனால் சம்பளம் உயரவும் மாட்டேங்குது, வேறு ப வேலையும் தர மாட்டேங்காங்க.
சரி, வீ வீட்டோட கிழக்கு பகுதி எப்படி இருக்கு?
கிழக்கு பகுதி ஃபுல்லாக வீடாக தான் இருக்குது மேம்.
ஜன்னல் வச்சுருக்கீங்களா?
ஆ ஜன்னல் வடக்கு திக்கே இருக்குது மேம்.
கிழக்கு பக்கம் இருக்கா?
ஆ கிழக்கு பக்கம் தான் இருக்குது.
கிழக்கு பக்கம்னா எங்கே? உங்கள் சமையல் அறையில் இருக்கா இல்லை எந்த இடத்துல இருக்குது?
சமையலறை வடக்கு பக்கம் கீழ் மூலையில் சமையல் இருக்குது மேம்.
சரி,
அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம் மேம்.
இல்லை கிழக்கு பக்கம் ஜன்னல் எங்கே வச்சுருக்கீங்கன்னு கேட்குறேன்.
கீழே பக்கம் வந்து மொத்தமே ஜன்னல் இல்லை மேம். பொது சுவர்னால ஜன்னலே வைக்கல மேம்.
ம் நிச்சயமாக அந்த இடத்துல வந்து இது போல் கிழக்கு அடைபட்டு ஜன்னல் இல்லாத கிழக்குல வந்து சூரிய வெளிச்சம் வராமல் இருக்கிற எல்லா இடங்களிலுமே ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க. அந்த இடத்துல அவங்களால முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லை. குறிப்பாக இருப்பியல் படி உங்களுக்கு செக் பண்ணும் பொழுதும் கிழக்குல வடக்கை விட கொஞ்சமாவது காலி இடம் இருக்கணும். இல்லாமல் எல்லா பகுதிகளையும் அடைச்சி வைக்கிறது சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுல பல மாறுதல்களை கொடுக்குது. இந்த இயற்கை அப்படிங்கிறது பல ரகசியங்களை உள்ளடக்கியது. அதில் வந்து இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது பெரிய அளவில் ஒரு குடும்பத்தை ஒரு இட ஒரு இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் கிழக்கு அடைப்பட்ட வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் கணவருக்கு வந்து தொடர் தொடர்ந்து வந்து முயற்சி அப்படிங்கிறதும் இல்லாமல் இருப்பார், சோம்பலாக இருப்பார். அந்த இடத்துல வந்து அவரோட ஒரு வா அவரோட ஒரு ஆணுக்கு உண்டான தகுதி அந்த இடத்துல உங்களுக்கு இல்லாமல் எல்லா வேலைகளும் நீங்களாக நீங்கள் தான் செய்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா வீட்டை வந்து வாஸ்துப்படி மாற்றணுங்கம்மா. இருந்தாலும் இப்போதைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் அதுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நம்மளால் அந்த இடத்துல உங்களுக்கு இந்த நிரந்தர தீர்வு கரெக்ஷன் அருமையாக பண்ணி ரெடி பண்ண முடியும். இதையும் ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். வாய் பயன்படுத்தி இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் உடனடி தீர்வு எடுத்துக்கிட்டு தொடர்ந்து இந்த வாஸ்து கரெக்ஷன்ஸ் என்னென்ன சொல்கிறோமோ அதெல்லாம் தொடர்ந்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு எப்போதும் தொடர் வெற்றி அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிடைக்கும். அது போலவே நீங்கள் அது வரைக்கும் வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து காஞ்சி காமாட்சி வழிபாடு பௌர்ணமி தோறும் ஒரு ஃபோட்டோ வச்சு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க தொடர்ந்து மாலை நேரத்தில், பௌர்ணமியில் மாலை நேரத்தில். அது போலவே சத்யநாராயண பூஜை உங்களுக்கு வந்து எல்லாமே ஆன்லைன்லேயே யூடியூப்லேயே இருக்குது. அதை போட்டு விட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பிரசாதம் பண்ணி நீங்கள் வந்து சத்யநாராயணர் ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணுங்கள். நிச்சயமாக தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த வழிபாடை பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் மாற்றம் கிடைக்கும். வீட்டை வாஸ்துப்படி மாறுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த இயற்கை கொடுக்கும். ஜெயிச்சிருவோம், கணவர் நல்ல வேலைக்கு போயிடுவார், நல்ல வருமானம் வந்துடும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை கொண்டு வாங்க. இதை பற்றி போக அவருக்கு வந்து நல்ல வருமானம் இல்லை, பணமே இல்லை, பணமே வரமாட்டேங்குது, நிறைய செலவாகுது, இந்த மாதிரி எதிரடையான வார்த்தைகள் பேசுகிறத தவிர்த்துட்டு வார்த்தையில் மாற்றம் வாழ்க்கையில் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வார்த்தைகளை பேச ஆரம்பிங்க. கனவு கண்டு காட்சிப்படுத்துங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். வீட்டை வாஸ்துப்படி மாற்றிக்கங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க.
அம்மாகிட்ட பேசணும்.
கண்டிப்பா நீங்க பேசலாமா, உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
ஆ சரிங்க.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ ஆ இந்த இப்போ வாடகை வீட்டில் தான்மா இருக்கோம்.
சரி சரி.
ஈசா ஈசானியத்தில் வந்து மருதாணி செடி இருக்குது, கிழக்கு பக்கம் வாழை மரம் இருக்குது.
ம் ம்
அதனால எதனா பிரச்சனை? வீட்டில் பணமே தங்க மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது ரொம்ப.
சரி, மருதாணி செடி எடுத்து இல்லை காலையில்.
வா நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன உடனே மனை வாங்கிட்டோம்மா. நீங்கள் தான் உங்கள்கிட்ட பேசினேன், மனை வாங்கிட்டோம்.
சரிங்கம்மா, நல்லது.
இன்னும் வீடு கட்டுறது எப்போ கட்ட போகிறோன்னு தெரியல.
இந்த வால்
பணம் விரயமாகுது, தொழில் வளம் பெருகலை, ரொம்ப கஷ்டப்படுறோம்மா.
சரிங்க, சரி சரிங்கம்மா. இந்த வடகிழக்கில் இருக்கிற மருதாணி செடி எடுத்து வேறு, அதாவது தெற்கு மேற்கு பகுதியில் வச்சுருங்க. இந்த வாழை மரத்தை கிழக்கு பக்கத்தில் இருக்கிற வாழை மரத்தை கண்டிப்பாக எடுத்துடணும். எது அந்த கிச்சன்லேருந்து தண்ணி போகிறத வச்சுருக்கீங்களா?
ஆமாம்மா, கிச்சன் சைடில் தண்ணி போகுதுமா.
இல்லை, அந்த மாதிரி போட பண்ண நீங்கள் பண்ணுற இடத்துங்களெல்லாம் அதிகமாக கேன்சர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ ஆய்வில் நம்ம வந்து எடுக்கும் பொழுது ஒவ்வொரு வீடுகளுக்கும் போகும் பொழுது அந்த வீடு என்ன பலனை கொடுத்துட்ருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம ரிசர்ச் பண்ணும்போது, ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அந்த இடத்துல இந்த தென்கிழக்கில் இது போல் கிச்சனில் நம்ம பயன்படுத்துகிற தண்ணியை வெளியில் விட்டு அந்த இடத்துல ஒரு வாழை மரமோ ஏதாவது ஒரு வா மரமோ ந வச்சு அந்த இடத்துல வந்து தண்ணி எப்பவும் இருக்கிற மாதிரி அமைப்பு இருக்கிற எல்லா இடங்களிலுமே கேன்சர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால வந்து இதை தவிர்த்துருங்கம்மா. வாழை மரம் எடுத்துருங்க, அது வேண்டாம், காம்பவுண்டுக்குள்ளேயே வேண்டாம். வெளி இந்த தோட்டம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வாழை மரத்தை நம்ம வச்சுக்கலாம். இதை எடுத்துட்டு அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி வச்சுருங்க. முடிஞ்ச வரைக்கும் கிழக்கு பகுதியிலையும் செடி சின்னதாக ஒன்று உங்களோட முழங்காலுக்கு அளவுக்கு இருக்கிற சின்ன செடிகளை மட்டும் வைங்க. குறிப்பாக வடகிழக்கில் எதுவுமே வைக்க வேண்டாம், ஃப்ரீயாக விடுங்க. துளசி மாடம் அந்த இடத்துல வச்சுருந்தா கூட அதை எடுத்து தென்கிழக்குலேயும் அல்ல சின்னதாக வைக்கணும். எது வச்சாலும் கிழக்குலேயோ தென்கிழக்குலேயோ அல்லது வடமேற்குலேயோ வச்சுக்கோங்க. சிறப்பான மாற்றத்தை உருவாக்க முடியும். நல்ல உங்களோட புரிதலுக்கு ரொம்ப நன்றி. அது போலவே இந்த இப்போ வந்து நம்மளை ஒவ்வொருவருமே பிறவி எடுத்து வர்றது எதனாலனா ஒரு கர்மாவை நம்ம தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த பிறவி எடுத்து வரோம், எல்லா உயிரினங்கள் எல்லா உயிரினமுமே. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு மனிதனாக பிறந்த நமக்கு வந்து இந்த கர்மாவிலிருந்து நம்ம வந்து விலகி நிற்கக்கூடிய நிறைய வாய்ப்புகளை சித்தர்களும் ரிஷிகளும் நிறைய நம்மளோட முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த தை அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு நீங்கள் வந்து கருப்பு திராட்சை ஒன்பது கருப்பு திராட்சை வைக்கிறதும், ஜிலேபி முழுசாக வச்சுருங்க, அதையும் கொத்தி எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களோட பண வரவுல தடை இருந்தால் அது சரியாகும். அது போலவே முடிஞ்சவங்க இடியாப்பம் செஞ்சு வைங்க அல்லது வாங்கி வைங்க. இடியாப்ப சிக்கலில் இருக்கிற எல்லாருக்கும் உங்களோட சிக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக, நல்ல ஒரு தெய்வமாக சனீஸ்வர பகவான் இருப்பார். இந்த அமாவாசை அன்னைக்கு இது எல்லாருமே பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாறு மாற்றம், விஸ்வரூப வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம். வணக்கம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் நேரடி நேரடி விசிட் நானே வந்துட்டுருக்கேன். அது போலவே வெளிநாடுகளுக்கு மலேசியா, சிங்கப்பூர் ட்ரிப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நாளில் உங்கள் இடத்துக்கு நானே நேரடியாக வந்து உங்கள் வீட்டோட உங்கள் சைட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து கரெக்ஷன் எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி எழுதியே கொடுத்துருவேன். பிறகு நீங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படின்னா வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் உங்களுக்கு ஒரு ரூமை ச செலக்ட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது உங்களுக்கு இப்போ நீங்கள் என்ன பாதிப்பில் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய நிறைய ஒரு வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.